கிருஷ்ணரை துவாபர யுகத்திலையும் இன்னொரு இடத்துலையும் காட்டுறாங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க, ஏன்?
அதாவது கிருஷ்ணனை துவாபர இறுதியில் வந்ததாக மகாபாரதத்தில் குறிப்பு இருக்கு. மற்றபடி அவர் வந்து பிறந்து வாழ்ந்து வளர்ந்து கௌரவ பாண்டவ சேனைகளுக்கு நடுவில் கீதையை உபதேசித்து அவதாரத்தை முடித்து அவர் வைகுண்டம் திரும்பினதாகவும் காட்டுறாங்க. அது துவாபர யுக இறுதி நேரம்னு காட்டுறாங்க. மற்றபடி உலகம் பிரளயத்துக்கு உட்பட்டது. அந்த பிரளய நேரத்தில் ஒரு ஆல இலையில் கிருஷ்ணன் தன் கால் விரலை சப்பிக்கிட்டு வந்த மாதிரியும் ஒரு சித்திரம் காட்டுறாங்க. அப்போது அந்த ஒரு பிரளய நேரம், மற்றபடி துவாபர யுக இறுதியில் பிரளயமான மாதிரியும் காட்டலை. அவர் குழந்தையா பிறந்தது மதுராவில் ஜெயிலில் பிறந்தார் அப்படின்னு தான் காட்டப்படுது. ஆனால் சுற்றிலும் வெள்ளம், அதில் ஒரு ஆளிலை மிதந்துக்கிட்டு வந்தது, அதில் கிருஷ்ணர் குழந்தையா படுத்துக்கிட்டு வந்தார்னு காட்டுறாங்க. அப்போது ஒரு கிருஷ்ணர் வேறு வேறு இடங்க, வேறு வேறு கால சூழ்நிலையில் வேறு வேறு குறிப்புகளோட எப்படி பிறக்க முடியும்? அதுதான் பாபா கேள்வி கேட்குறார் நமக்கு.